வணக்கம் சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவின் வழியாக வேலூர் மறை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மாதாமலை புனித லூர்து அன்னை ஆலயத்திற்கு சென்று வரலாம் வாங்க. இதே சேத்துப்பட்டு நகரின் மையத்தில் அமைந்துள்ள புனித லூர்து அன்னை திருத்தலத்தை பற்றி இந்த சேனலில் ஒரு தெளிவான வீடியோ கடந்த ஆண்டு பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோவிற்கான லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிறது. இந்த திருத்தல வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு அந்த வீடியோவையும் பாருங்க. இந்த மாதாமலைக்கு வருவதற்கு சேத்துப்பட்டு பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. பேருந்திலிருந்து இந்த ஆலயத்திற்கு வரும்பொழுது இந்த நுழைவாயில் அருகே நாம் இறங்கி நடந்து செல்ல வேண்டும். நாம் தற்பொழுது மாதாமலையின் அடிவாரத்தில் உள்ள லூர்து அன்னை ஆலய நுழைவாயிலுக்குள் நுழைந்து விட்டோம். இங்கிருந்து மாதாமலையின் அடிவாரம் வரை செல்லும் இந்த சாலையின் இருபுறமும் ஜெபமாலையின் தேவ ரகசியங்கள் சிறு கெவி போல அமைக்கப்பட்டு ஜெபமாலை செய்து கொண்டே நாம் அன்னையின் பாதத்தை அடைய வழி செய்கிறது. இந்த சேத்துப்பட்டு மாதாமலையும் அதன் வளாகமும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த சுற்றுலா தலமாகவும் தேவ அன்னையை தேடி வரும் பிள்ளைகளுக்கு சிறந்த ஆன்மீக தலமாகவும் இந்த இடம் விளங்குகிறது. மலையின் மீது ட்ரக்கிங் சென்று இயற்கையை ரசிக்க நினைப்பவர்களுக்கும் தன்னன் தனியாக சென்று தேவ அன்னையிடம் மனமுருகி ஜெபிக்க நினைப்பவர்களுக்கும் இந்த இடம் சொர்க்கபுரியாக திகழும். இந்த இடத்தில் முதலில் நம் கண்ணில் படுவது ஒரு பெரிய ஆலமரமும் அதனை ஒட்டியுள்ள ஒரு லூர்து அன்னை சிற்றாலயமும் தான். இந்த மலையை சுற்றி மறிவலம் செய்ய விரும்புகிறவர்கள் இங்கிருந்து இடது பக்கமாக சென்று தங்களது மறிவல பயணத்தை தொடங்குவார்கள். நாம் இந்த கெபியிலுள்ள அன்னையை சந்தித்துவிட்டு இந்த மலையில் அமைக்கப்பட்டிருக்கும் படிக்கட்டுகள் வழியாக ஏறி சென்று இந்த மலையின் உச்சியில் அமைந்துள்ள லூர்து அன்னை சிற்றாலயத்திற்கு சென்று நம் தேவதாயை சந்திக்கலாம். நாம் மாதாமலையின் மீது ஏறுவதற்கு தயாராகிவிட்டோம். இந்த பகுதியில் திருப்பயணிகள் தங்கும் அறை, திருமறை பொருட்கள் விற்பனையகம் ஆகியவை உள்ளன. இந்த சிறிய மலைக்குன்று முழுவதும் அடர்ந்த மரங்கள் வளர்ந்து நம் உடலுக்கும் மனதிற்கும் குளிர்ச்சியை தருகிறது. இந்த மலைப்பகுதியில் குரங்குகள் அதிகமாக உள்ளதால் நாம் நம்முடைய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கு திருப்பலி நிறைவேற்றுவதற்கும் அன்னதானம் வழங்குவதற்கும் ஏற்ற மண்டபம் ஒன்று உள்ளது. வாங்க அதையும் போய் பார்க்கலாம்.
நாம் அந்த மண்டபத்தை பார்த்து முடித்து விட்டோம். இனி மலையேற ஆரம்பிக்கலாம். இந்த சிறிய மலைக்குன்றின் இயற்கை அழகையும் ஆன்மீக அழகையும் முழுமையாக உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோ எடுக்கப்பட்டதால் இதன் நீளம் சற்று அதிகமாகிவிட்டது. சிரமம் பார்க்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து இந்த பயண அனுபவம் எப்படி இருந்தது என்று கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை சாத்தான் மலை என்று பெயர் பெற்றிருந்த இந்த சிறிய மலைக்குன்று எப்படி மாதாமலை என்ற பெயர் பெற்றது என்ற காரணத்தை தெரிந்து கொண்டே இந்த மலையேற்றத்தை நாம் தொடரலாம். பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த ஜான் பிரான்சிஸ் டாரஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கத்தோலிக்க குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக தமிழகத்தின் பாண்டிச்சேரிக்கு வந்தார். அங்கிருந்து இந்த சேத்துப்பட்டு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு குதிரையில் சென்று நற்செய்தியை அறிவித்து வந்தார். அவருடைய கடினமான உழைப்பு, அவருடைய போதனை, துறவற வாழ்க்கை முறை, நற்செய்தியை மட்டும் அறிவிப்பதோடு நின்றுவிடாமல் இங்குள்ள ஏழை எளியவர்களுக்கு அவர் செய்த உதவி ஆகியவற்றை பார்த்து இந்த சேத்துப்பட்டு பகுதியில் வாழ்ந்த பன்னிரண்டு பேர் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை இதுதான் என்பதை புரிந்து கொண்டு அவரிடம் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அந்த பன்னிரு பேருடன் இணைந்து அவர் இன்னும் தீவிரமாக நற்செய்தியை போதித்தார். அங்கு வாழ்ந்த மக்களுக்கு கல்வி அறிவை வழங்கினார். பல்வேறு காரணங்களால் நலிந்து போயிருந்த ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை பொறுமையுடன் கவனித்து வந்தார். தவம், இடைவிடாத ஜபம், உண்ணா நோன்பு, தீவிரமான துறவு வாழ்க்கை ஆகியவற்றை மிக உறுதியுடன் கடைபிடித்தார். ஐந்து ஆண்டுகளுக்குள் சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் ஞானஸ்நானம் பெற்று இயேசுவின் மெய்யான திருச்சபைக்குள் வந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த சேத்துப்பட்டு தனிப்பங்காக உருவாக்கப்பட்டது. இந்த சேத்துப்பட்டு பங்கு மக்கள் கூடி ஜெபிக்க ஆலயம் ஒன்று தேவை என்று உணர்ந்து சாத்தான் மலை என்ற பெயர் கொண்டிருந்த யாரும் செல்ல துணியாத இந்த மலையை அரசாங்கத்திடமிருந்து பெற்று அதன் உச்சியில் ஒரு சிற்றாலயத்தை கட்டினார். அந்த சிற்றாலயம் லூர்து அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டு இந்த பகுதி மக்கள் தாயின் மடியில் தஞ்சம் புகுந்தார்கள். சாத்தான் மலையாக இருந்த மலைக்குன்று அது முதல் மாதாமலை என்று மக்களால் அழைக்கப்பட்டு வருகிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக சேத்துப்பட்டு பங்கு சமூகம் மக்கள் தொகை அதிகரிக்க அனைவரும் ஒன்று கூடி ஜெபிப்பதற்கு பெரிய ஆலயம் ஒன்று தேவைப்பட்டது. அதன் காரணமாக சேத்துப்பட்டு நகரின் மையத்தில் பெரிய ஆலயம் ஒன்று கட்டப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது.
இந்த ஆலய திருவிழா பிப்ரவரி மாதம் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய நாட்களில் தேர்பவனியும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பெருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஆலய திருவிழாவிற்கு கண்டிப்பாக வாங்க. இந்த மாதாமலையை சுற்றி வரும் மரிவலம் எனும் நிகழ்வு இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அருட்தந்தை குரியாக்கோஸ் அடிகளாரால் துவங்கப்பட்டது. அன்று முதல் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னையிடம் வேண்டி அருள் வரங்களை பெற்று செல்கிறார்கள். இனி இந்த திருத்தலத்தின் வழிபாட்டு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதாமலையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஏழு மணிக்கு நுழைவாயிலில் ஆரம்பித்து தேர்பவனி, ஜெபமாலை, ஆடம்பர கூட்டு திருப்பலி மற்றும் அன்னதானமும் நடைபெறுகிறது. மாதத்தின் முதல் சனிக்கிழமை மலை மேல் தெரியும் இந்த சிற்றாலயத்தில் திருப்பலியும் ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து ஆயிரம் மணி ஜெபமாலையும் ஒப்புக் கொடுக்கப்பட்டு வருகிறது. பௌர்ணமி தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு திருப்பலியும் மாலை ஆறு மணிக்கு மாதா மலையை சுற்றி தேர்பவனியுடன் ஜெபமாலை, நற்கருணை ஆராதனை, ஆசீர்வாதம், முழு இரவு ஜெப வழிபாடும் திருப்பலியும் அதன் பிறகு அன்னதானமும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு தவக்காலத்திலும் ஐந்தாவது வாரம் வேலூர் மறைமாவட்ட அளவிலான சிலுவை பாதை இந்த மாதாமலையை சுற்றி நடைபெறுகிறது. இந்த சேத்துப்பட்டு மலைமாதா ஆலயத்தின் Google Map location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். சொந்த வாகனங்களில் இந்த திருத்தலத்திற்கு வருபவர்கள் அதை பயன்படுத்தி எளிமையாக வரலாம். இந்த ஆலயத்தை குறித்த ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியும் இந்த எண்ணுக்கு அழையுங்கள். இந்த ஊரைச் சேர்ந்த திரு ஆண்டோ என்பவர் உங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவார். நாம் மலையின் உச்சியிலுள்ள லூர்தன்னை சிற்றாலயத்திற்கு வந்துவிட்டோம். இந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறி வந்து அன்னையை சந்திக்க முடியாதவர்கள் வாகனத்தில் அன்னையின் சிற்றாலயம் அருகில் வரை வருவதற்காக மலையில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நாம் சிற்றாலயத்திற்குள் சென்று அங்கு வாழும் லூர்தனை சந்தித்துவிட்டு வெளியே வந்த பின் அதனை பார்க்கலாம். லூர்து நகரில் மசபியேல் குகையில் காட்சி தந்து இறை மக்களை ஒன்றிணைத்த தேவ அன்னை இந்த மலை உச்சியிலும் குடியிருந்து நமக்கு ஆசி வழங்குகிறாள். வாங்க, அவளை சந்தித்து நம் இதய பாரத்தை அன்னையிடம் இறக்கி வைப்போம்.
நாம் இந்த மலை உச்சியில் வாழும் தேவ அன்னையை சந்தித்து ஆசீர் பெற்றுவிட்டோம். இனி இந்த மலையின் அழகை சுற்றி பார்த்துவிட்டு நம்முடைய இல்லம் திரும்பலாம். இந்த வீடியோ உருவாக பல உதவிகளை செய்த சேத்துப்பட்டு திரு ஆண்டோ வேதியர் அவர்களுக்கு இந்த வீடியோவின் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவின் வழியாக சேத்துப்பட்டு மாதாமலை லூர்தன்னை திருத்தலத்தை நேரடியாக பார்த்த உணர்வை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதே போல பல திருத்தலங்களின் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது, அனைத்தையும் பாருங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.